Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்றைக்கி தேதி 24 மார்ச் 2025. இன்றைக்கி வீடியோவில் ஒரு பெஸ்ட்டான கெத்தான saree collection எடுத்து வந்திருக்கோம். என்ன saree collection பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் சிங்கிளாக இருக்கக்கூடிய செட் saree collection பார்க்க போகிறோம். ஒரே கலரில் மல்டிபிள்ஸில் இருக்கக்கூடிய ஃபேன்சியான saree கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய saree கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக பிலோ 600 ரேஞ்சில் நிறைய saree கலெக்ஷனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் கலர்ஸில் மல்டிபிள்ஸ் கிடைக்கிற மாதிரி கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த saree கலெக்ஷனில் என்னென்ன டிசைன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்கு, இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிற saree collection வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டோலா சாஃப்ட் சில்க் saree collection. இந்த சாரியில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு அழகான ப்ரீமியமான ஸ்கை ப்ளூ கலர். இந்த saree collection எல்லாத்துக்குமே ஒரு ப்ரீமியமான பவுச் பேக்கிங் வந்துடும். நயன்தாரா கட்டிட்டு வந்த saree கலெக்ஷனோட கான்செப்ட்ல சேர்ந்த இந்த saree கலெக்ஷனில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன். இந்த sky blue checked saree collection வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கக்கூடிய saree. இந்த சாரியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா plus shipping charges extra. Saree கலெக்ஷன்ல ரெண்டு வாங்குறீங்க அப்படின்னா shipping free, entire Tamil Nadu offer நம்ம கொடுக்குறோம். சாரியில சூப்பர் கலர்ஸ் வந்து ரெண்டு கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு அழகான premium sky blue colour combination with soft and smooth Dola silk saree கலெக்ஷன்ல வந்திருக்கக்கூடியதுங்க. ரெண்டு பக்கமும் அழகான கான்ட்ராஸ்ட்ல சில்க் ஜால் பார்டர், டிஷ்யூ பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில வந்து full and full checked design மட்டும்தான் வரும். இதுக்கு வந்து கொடுத்துருக்கக்கூடிய பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செக்குடுல இந்த மாதிரி செக்குடு கேப்ஷன்ஸ் இல்லாம உங்களுக்கு ஒயிட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. முந்தியில அழகான ஜாலோட இருக்கும். சாரியோட ஸ்பெஷாலிட்டி இதோட சாஃப்ட்னஸ் மட்டும் தான். அஸ் பர் PDF என்ன இருக்கோ அதே மாதிரி வந்திருக்கக்கூடிய இந்த சாரியோட கலெக்ஷனோட பிரைஸ் 450 ரூபா. சாரி கலெக்ஷனை பர்ச்சேஸ் பண்றதுக்கு டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு whatsappல வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரி கலெக்ஷனை எடுத்துக்கங்க. வீடியோல ரெண்டாவதா பார்க்க போறதும் அந்த நம்ம ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன் பார்த்தோம்ல, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா dark rose colour combination. Same saree வந்து அதே கலர் அதே டிசைன் தான். கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு வேரியேஷன் ஆகும். அதாவது அதே டிசைன்ல இருக்கக்கூடிய சாரியில கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு வேரியேஷன் ஆகும். இந்த சாரிலையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள்ஸ் ஒரே கலர்ல எத்தனை saree collection கேட்டாலும் கிடைக்கும். சிங்கிள் சாரியா வேணுன்றவங்களும் பார்த்து வாங்கிக்கலாம். ஒரு சாஃப்டான சில்க் saree collection வேணும், வெயிலுக்கு கசகசன்னு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு நார்மல் வாஷ்ல ஒரு பிரீமியமான டோலா சில்க் saree collection நீங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கு இந்த சாரியை ப்ரையாரிட்டியா சூஸ் பண்ணலாம். சாரியோட பிரைஸ் 450 ரூபா பிளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா.
வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது சினி ஆக்டர் கீர்த்தி சுரேஷ் கட்டிட்டு வந்திருக்கக்கூடிய saree கலெக்ஷனோட கான்செப்ட் saree collection தான். இந்த saree collection இப்போ ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது. இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அழகான 4 கலர் காம்பினேஷனில் மல்டிபிள் saree collection கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா baby pink colour saree collection. அதில் வந்து பேபி பிங்கில் நீங்கள் ஒன்று அல்லது அதுக்கு மேற்பட்ட saree collection ஒரே மாதிரி செட் சாரியாக கூட வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் கலர், அதாவது வெங்காய தோல் கலரில் ஒரு saree கலெக்ஷனும், அதுக்கப்புறம் ராமர் க்ரீன் கலர் saree கலெக்ஷனும், ஒரு லாவெண்டர்னு மொத்தம் 4 கலர் காம்பினேஷனில் saree collection வந்திருக்கு. அஸ் பர் பிடிஎஃப்ல எப்படி இருக்கோ saree collection அதே மாதிரி தான் வந்திருக்கக்கூடிய இந்த saree கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 480 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ரெண்டு saree வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ, என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட கொடுக்குறோம். இந்த saree கலெக்ஷனில் கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டோலா வைரோசி சீக்வன்ஸ் லேயரோடு இருக்கக்கூடிய saree collection தான். ஷைனிங்னா ஷைனிங், சூப்பர் ஷைனிங்கில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூவில் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து வைரூசி சீக்வன்ஸ் லேயரோடு வந்திருக்கும். சாரியில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே டிசைன்ஸ் அஸ் பர் பிடிஎஃப் இருக்கிறதுனாலையும் ப்ளஸ் அந்த சீக்வன்ஸ் கொடுத்துருக்கிறதுனாலையும் சாரியோட ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஒரு பர்ஃபெக்டான பார்ட்டி வியர் saree கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 480 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ரெண்டு saree வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ, என்டையர் தமிழ்நாடு ஆஃபரும் கொடுக்குறோம். இந்த சாரியில் ரெண்டு பக்கமும் யூனிக்கான ஸ்மால் சைஸு சாட்டின் ஜால் பார்டர் கொடுத்துருப்பாங்க. கலெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் ஒத்திக்கிறாப்புல ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது சாரியில் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த saree உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமா அப்படின்றதுக்காக சிங்கிள் லேயர்லேயே உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டோம். Saree அந்த அளவுக்குலாம் டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. பட் சாரியோட குவாலிட்டி உங்களை வேறு லெவலில் இம்ப்ரெஸ் பண்ணும். வேணுன்றவங்க இந்த saree கலெக்ஷனை பார்த்து வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் சாரியோட பல்லு வியூ. சாரியோட பல்லு வியூ எப்படி இருக்குன்னு பார்த்தாச்சு, ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தாச்சு. 4 கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்கக்கூடிய இந்த saree கலெக்ஷனை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு 63837455591 நம்பருக்கு whatsappல கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா whatsapp மட்டும்தான், நார்மல் கால் பண்ண வேணாம். எந்த கொஸ்டின்ஸ்னாலும் whatsappலேயே நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச saree கலெக்ஷனை ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாம்.
வீடியோல இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் saree collection. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா saree collection. இந்த நயன்தாரா saree collection வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கலர் அழகான பர்பிள் கலர்ல மட்டும் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊர்மிகா பிராண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அழகான Dola silk saree collection with வைரூசி sequence லேயரோட வந்திருக்கக்கூடிய சாரீங்க. இந்த சாரியோட பிளவுஸ் இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இதுதான் இந்த சாரியோட பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஒரு சில்வர் கான்செப்ட், சில்வரும் கோல்டும் மிக்சிங் ஜெரி கான்செப்ட்ல வந்திருக்கக்கூடிய இந்த பர்பிள் கலர் தான் இன்னைக்கு மார்க்கெட்ல மோஸ்ட் டிமாண்டடா இருக்கு. இந்த saree ரொம்பவும் ப்ரீமியமா இருக்கும். எல்லா சாரியும் அழகான பவுச் பேக்கிங்கோட வந்துடும். சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 460 ருபீஸ் மட்டுமே, பிளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. வேணுன்றவங்க சிங்கிள் கலர்ல மல்டிபிள்ஸ் வேணாலும் பார்த்து வாங்கிக்கலாம். லாவெண்டர் கலர் மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்கு. இந்த saree கலெக்ஷனை நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா மதுரை தெற்கு மாசி வீதியில இருக்க Zam Zam Abubucker Siddik Traders டேரக்டா விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச saree கலெக்ஷனை எடுத்துக்கலாம். வீடியோல அடுத்த நம்ம பார்க்க போறது நீதா அம்பானியோட கான்செப்ட் saree collection. இந்த சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 500 ருபீஸ். இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி அழகான டோலா சாஃப்ட் சில்க் ஃபேப்ரிக்ல ரெடி பண்ணப்பட்ட saree. Full and full வந்து பாத்தீங்கன்னா கலம்கரி பிரிண்டோட ரொம்பவும் சூப்பரான குவாலிட்டியில ரெண்டு பக்கமும் அழகான பார்டர்ல ரெடி பண்ணிருக்கக்கூடிய அந்த சாரியில ஒரே கலர்ல எத்தனை saree collection கேட்டாலும் அவைலபிலிட்டி இருக்கு. உங்களுக்கு வேணுன்றதை பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்குறதுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. டக்குன்னு whatsappல 63837க்கு மெசேஜ் அனுப்புங்க. பிடிச்ச saree கலெக்ஷனை வாங்கிக்கோங்க. இந்த saree கலெக்ஷனுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு டைப்பில் வெண்பட்டு கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக ஆல் ஓவர் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தியில வந்து ப்ரீமியமாக சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. அஸ் பர் பிடிஎஃப், இந்த பிடிஎஃப்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி வரக்கூடிய ஒரு ப்ரீமியமான சாரீ கலெக்ஷனை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்குறோம். இந்த சாரீ கலெக்ஷனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த சாரீ ரெண்டு சாரீ வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட கொடுத்துரும். வேணுன்றவங்க பார்த்துக்கிட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzamtextiles.